சாமி சிலைலாம் பார்த்தீங்கன்னா பித்தளையில், அதாவது பிராஸில், பிராஸ் மெட்டலில் தேவைப்படும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சிலைகள் இருக்குது. பார்த்தீங்கன்னா மாரியம்மன், அதுக்கப்புறம் வந்து காளியம்மன், அப்புறம் காளி சிலை, இப்படி எல்லா சிலைகளுமே வந்து இருக்குது. அதுக்கப்புறம் காமாட்சி அம்மன் விளக்கு, லட்சுமி விளக்கு, இப்படி ஏகப்பட்ட விளக்கு இருக்குது. அதுக்கப்புறம் ஆறுமுக விளக்கு, இதை கூட வந்து நாங்கள் வந்து ஆஃபரில் கூட கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். பார்த்துக்கிட்டு இருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுவுமே வந்து ஒவ்வொரு வெரைட்டிஸு, ஒவ்வொரு டிசைன்ஸு. இங்கே பாருங்கள், சிங்கத்தில் வந்து உக்காந்துருக்குது. இது முருகன் சிலை, இது வந்து கிருஷ்ணர் சிலை, இப்படி எல்லா சிலையுமே வந்து இருக்குது. ஒவ்வொரு முருகன் சிலைலாம் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் வந்து நாலாயிரம் ஐயாயிரம் வருங்க. அந்த அளவுக்கு வெயிட் உள்ளது. எப்படியும் ஒரு கிலோ ரெண்டு கிலோ வெயிட் இருக்கும், ரெண்டு கிலோவுக்கு மேலே தான் இருக்கும். அந்த அளவுக்கு பித்தளையில் உள்ளது. ஒவ்வொரு இதுவுமே அவ்வளோ சூப்பராக பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த சின்ன இதே வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு ஆயிரரூபா இந்த மாதிரி இருக்கும், ஆயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்கும். அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டி அண்டு குவான்டிட்டியான brassmetal காட் சிலை தான் இருக்குது, கடவுள் சிலை தான் இருக்குது. இது எல்லாமே வந்து செம்ம சூப்பர் குவாலிட்டியாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். உங்களுக்கு தேவைப்படுறவங்க Contact பண்ணுங்கள், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டான டிசைன்ஸில் குவாலிட்டியில் இருக்கக்கூடியது. ஏன்னா இது மினிமம் பார்த்திங்கன்னா சின்ன சிலையிலேருந்தே பார்த்திங்கன்னா மினிமம் பார்த்திங்கன்னா எட்நூறுபா ஆயிரரூபாயிலேருந்து தாங்க இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு வெயிட்டு, அந்தளவுக்கு நல்ல தரமாகவும் இருக்கும், கோல்டு கலரில் இருக்குது. அவ்வளோ சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்குது. இந்த திருப்பதி சிலை இப்படி எல்லாமே. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹெவி வெயிட்டுங்க. ஒவ்வொரு சிலையுமே வந்து ஹெவி வெயிட்டு. ஆனால் அவ்வளோ டிசைன்ஸு, அவ்வளோ டிசைன் நிறைஞ்ச சிலைங்க தான் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து சிலைங்க அவ்வளோ ஒருத்தான குவாலிட்டியான சிலைங்கெல்லாம் இருக்குது. ஆனால் செம்ம சூப்பர் குவாலிட்டி இருக்குதுங்க. பாருங்கள், நீங்களே பாருங்கள் மக்களே, எவ்வளோ சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இருக்குது. அந்த கோமாதா சிலை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆறுநூறுபா, ஏழ்நூறுபா, எட்நூறுபா, ஆயரூபா, ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி ஐநூறு இந்த மாதிரி இருக்குது. சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு, அதேமாதிரி கிலோ கணக்குலேயும் தருவாங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ சிலை இருக்குது பாருங்கள். மாரியம்மன் சிலைலாம் அவ்வளோ செம்ம சூப்பர் கலெக்ஷனுங்க. பார்க்குறதுக்கே நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. இந்த மாதிரி விளக்கெல்லாம், சின்ன விளக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரி விளக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி நாற்பது ரூபாயிலேருந்து இப்படி ஸ்டார்ட் ஆகுது ஸ்டார்டிங் ப்ரைஸு. சின்ன விளக்கு ஓம் போட்டது. இப்படி ஒவ்வொரு இதுவுமே ஒவ்வொரு ப்ரைஸுங்க, சைஸுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸுங்க எல்லாமே. ஆனால் சூப்பர் சூப்பர் குவாலிட்டி தாங்க. அந்த அளவுக்கு ஒர்த்தான ஒரு விளக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏழ்நூறுவா எட்நூறுபா இருக்கும். இந்த மயில் போட்டது எல்லா டிசைன்ஸுமே வந்து அவைலபிளாக இருக்குது. எல்லாமே ஒரிஜினல் பிராஸ் மெ மெட்டீரியலில் செய்யப்பட்டது தான். வேல் போட்டால் ஆறுமுக விளக்கு அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. இந்தமாரி வந்து சிமிலி விளக்குன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் வந்து மண்ணெண்ணெய் தீப்பந்தம் ஏற்றுறதுக்கு. இப்போ இது கூட வந்து பித்தளையில் வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிட்டு ந விளக்கெண்ணெய், கல்லெண்ணெய், நல்லெண்ணெய் இதெல்லாம் ஊற்றி நம்ம திரி போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு ஒர்த்தானது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எழுநூறுபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆச்சு. சின்னதெல்லாம் வந்து ஐ ஐநூறுரூவாய்க்கு மேலே, பெருசுலாம் வந்து எழுநூற்றம்பது ரூபா, எட்நூறுபா இப்படி வருதுங்க. அவ்வளோ சூப்பர் குவாலிட்டி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூங்க.